கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. நம்மை நடத்தின தேவன் அவர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தி அவரை துதித்து பாடுவோம். அவருடைய பிள்ளைகள் ஆமென் அவரை தேடும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் மிகுந்த சந்தோஷம் அடைகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய சமூகத்தில் நாம் ஆர்ப்பரித்து பாடும் பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுத்து அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நம்மை கைவிட மாட்டார். சேர்ந்தவரை ஆர்ப்பரித்து பாடுவோமா? எலியாவின் தேவன் நம் தேவன். எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன் நம் தேவன். எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன் நம் தேவன். தாசர்களின் ஜெபம் கேட்பா, வல்ல பெரும் காரியம் செய்திடுவா. தாசர்களின் ஜெபம் கேட்பா, வல்ல பெரும் காரியம் செய்திடுவா. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டே பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டே பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆண்டவர் தான் தேவன், ஆண்டவர் தான் நம்முடைய இரட்சகர். அல்லேலூயா. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொல்லி நாம் ஆர்ப்பரிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஆண்டவரை துதிப்போம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிப்போம். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதுமில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதுமில்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். எனக்கு அன்பானவர்களே, நீங்க பாருங்க, ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். எலியா என்கிற ஒரு பெரிய தீர்க்கதரிசி ஆண்டவர் சொல்லுகிறபடி செய்து கொண்டே இருக்கிறார்.
இப்போது அவனுடைய இடத்த மாத்துறார். நீ எங்கே போ, ஒரு ஆற்றண்டையில் போய் என்ன செய், அங்கே ஒளிந்து கொள் என்று சொல்லி சொல்கிறார். அங்கே போய் அவன் உட்கார்ந்திருக்கும் பொழுது அங்கே காகத்தை அனுப்பி போஷிக்கிற ஆண்டவர். இப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? நீ சாரிபாத்து என்கிற ஒரு ஊருக்கு புறப்பட்டு போ, அங்கே ஒரு விதவை இருப்பாள், அவள் உனக்கு போஜனம் கொடுப்பாள். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலி, அவ்வளோதான். கொஞ்சம்தான் மாவு இருக்குது, அவ்வளோதான். என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பானையில் ஒரு படி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். நானும் என் பிள்ளையும் இன்னைக்கு மட்டும் சாப்பிட்றது அவ்வளோதான், அதுக்கப்புறம் செத்து போக வேண்டியதான். பஞ்சம் அவ்வளவு பெரியதாக இருக்கிறது. யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் தீர்க்கதரிசியை இந்த வீட்டிற்கு அனுப்புகிறார். இப்போ அந்த ஆண்டவருடைய பிள்ளைய அவங்க போஷிக்கிறாங்க, தீர்க்கதரிசி அவங்க போஷிக்கிறாங்க. ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்துகிறாங்க. ஆயத்தப்படுத்தினா அங்கே ஆண்டவர் எவ்வளவு அற்புதம் செய்கிறார் பாருங்க. அந்த விதவை வந்து எலியாவின் சொற்படி செய்தால் அவளும் அவன் வீட்டார் அநேக நாள் சாப்பிட்டார்கள். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அப்படின்னா கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள், ஆமென், தேவனாகிய ஆமென், கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் குறைந்து போவதில்லை. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளை போஷிக்கும் பொழுது, தேவனுடைய பிள்ளைகளை கனப்படுத்தும் பொழுது, ஊழியர்களை நீங்கள் ஆமென் கனப்படுத்தும் பொழுது, நீங்கள் தேவனை விசாரிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். தேவனுடைய வேலையை செய்கிற பிள்ளைகளை நீங்கள் விசாரிக்கும் பொழுது ஒரு நாளும் உங்களை கனவீனப்படுத்த மாட்டார். உங்களுடைய எண்ணெய் கலசம் வற்றி போவதில்லை. ஆமேன். பஞ்சம் எவ்வளவு நாளும் பெருகலாம், எவ்வளவோ காரியங்கள் தலைகளாக இருக்கலாம், குறைகள் பிரச்சனைகள் எப்படி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் இடத்துல மாட்டும், உங்கள் வீட்டில் மாத்திரம், உங்கள் உள்ளத்தில் மாத்திரம் கர்த்தரின் மகிமை இருக்கும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். காரணம், நீங்கள் கர்த்தருடையவர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஊழியக்காரர்களை நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? போஷிக்கிறீர்கள், பாதுகாக்கிறீர்கள், பராமரிக்கின்றீர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அந்த அவர் சொன்ன வார்த்தையின்படியே பானையில் மா செலவழிந்து போகவில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகலை. கொஞ்சம் ஒரு பிடி மாவு தான் இருந்துச்சு, எண்ணெய் கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோதான். இன்னைக்கு போட்டு ஒரு அடை போட்டு ஒரு அப்பம் எடுத்தேன்னா முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் இல்லை.
அவ்வளோதான் தெரியும். பானையில் அவ்வளோதான் இருந்துச்சு, நல்லா தெரியும், கழுவி கவத்தியாச்சு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே போகும் பொழுதே கர்த்தருடைய மகிமை அங்கே போயிடுச்சு, இந்த பிரசன்னம் வந்தது. ஆண்டவர் ஆமென் அற்புதமாக இறங்கினார். அவருடைய ஊழியர்களை கனப்படுத்தும் பொழுது ஆண்டவர் அந்த குடும்பத்தையே ஆசீர்வதிக்கிறார். உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே அவர்களுக்கு இயலாமையிலும் ஆண்டவர் உம்முடைய ஊழியத்தை ஊழியர்களை கனப்படுத்தி ஆண்டவரே அவர்கள் நேசிக்கிறதை அறிவீர். அதற்குரிய நன்மைகள் எல்லாம் உண்டாகட்டப்பா, கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, பஞ்ச காலத்திலும் கூட நீர் எவ்வளவாய் போஷித்திருக்கிறீர், எவ்வளவு ஆச்சரியமாய் நடந்திருக்கிறீர். அந்த சூப்பர் நேச்சுரல் மிரக்கிள் ஒவ்வொரு வீடுகளையும் நடக்கட்டப்பா. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயற்கைக்கு மேற்பட்ட அந்த அற்புதம், எங்களால் புரிந்து கொள்ள முடியாத அந்த அற்புதம், அதிசயம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நடக்கட்டும். இப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வாராக. God bless you, God bless you.